அடுத்த விஷயத்துக்கு போறோம்னு சொல்றீங்க. சில பேர் தெரியாம தவறு செய்வாங்க, அப்ப திருத்திப்பாங்க. ஆனா சில பேருக்கு தப்புன்னு தெரியவே தெரியாது, உரைக்கே உரைக்காது. எவ்வளவு பேர் செத்தா என்ன, எவ்வளவு குடும்பம் நாசமா போனா என்ன, நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு ஒரு சில பேர் பிறவிலேயே மண்டைக்குள்ள கோளாறோடய சில பேர் வரது உண்டு. அவங்களுக்கு இது தப்புனே உணர்றதே கிடையாது. அந்த மாதிரி
பட்டாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெரிய யோக்கியம் கிடையாது. அவங்கவுங்க பார்த்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தரை திருந்தணும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி. இருந்தாலும் தயவு செய்து சொல்கிறேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு என் மேலே பாசம் வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லாதவங்களாக கூட இருக்கட்டும், தயவுசெய்து குடியை மறந்துடுங்க. இல்லைன்னு வச்சுங்க, என்ன மாதிரி தாங்க நீங்களும் ஹாஸ்பிட்டலும் கைமா சுற்றி நிறுவனம். நல்லா இருக்கும்போது 4 ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, 40 ஃப்ரெண்ட்ஸு கூட வீட்டை தேடி வருவோம். நான் படுத்த படுக்கையாக இருக்கேன், இது வரைக்கும் எந்த ஃப்ரெண்டும் வந்து என்னை பார்க்கல. யூடியூப் சேனல்காரங்க தான் அடிக்கடி வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. வீடியோ எடுத்துகிட்டு போய் அதை போட்டு காமிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸு கூட ஒருத்தவங்க கூட சொல்லிக்கிற மாதிரி வந்து பார்க்கல. என் அண்ணன் தம்பிங்க, என் ஃபேமிலி, என் ஒய்ஃபோட ஃபேமிலி. குடி தான், நான் குடித்தவன் தான், யோக்கியம் கிடையாது. பயங்கரமாக தண்ணி அடித்தவன் ஒரு டைமில். பிஜிலி ரமேஷ்ன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு பின்ன பப்ளிக்காக நான் ஒயின் ஷாப்பு போகிறதோ வர்றதோ அதை விட்டேன் நான். நியூ இயருக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு ஆக போய் தண்ணி அடிக்கிறதை விட்டு. அப்போ பண்ண தப்பு தான் இப்போ வேலை காமி.
இட்டுன்னு போய் ஓமந்தூரில் என்னன்னா கல்லீரல் டேமேஜ் ஆயிடுச்சு, நீங்கள் உடனே வந்துட்டு உடனே போக முடியாதுன்னு இவர் வந்துட்டார். ஏதோ போய் சொல்லிட்டு வந்துட்டோம். முன்னாடி அட்மிட்ன்றாங்க, பயமாக இருக்குது, எதனா பண்ணிருக்கேன், போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு பண்ணால் அங்கே போய் அட்மிட் ஆனது தான் தெரியுது மஞ்சள் காமாலை வேறு இருக்குது உடம்புல அப்படின்ட்டு. மஞ்சள் காமாலை கலந்துடுச்சுமா, ஆனால் ரத்தத்தில் கலக்கலை அப்படின்னாங்க. இல்லை டாக்டர், அவங்க பல்லு விளக்கும் போது பிளட்டாக தான் எடுக்கிறாங்க அப்படின்னோடனே அவங்க இன்டர்ஸ்கோப் மூலயமா அது வாய் வழியாக எடுக்கணும்னு அங்கே 10 நாள் அட்மிட் ஆயிருந்தோம் ஓமந்தூரில். அந்த இது வந்து ஜிஹெச்சில் தான் இருக்குது அந்த ஸ்கீமு, நீங்கள் ஜிஹெச்சுக்கு போங்கன்ட்டு ரெண்டாவது டவர் 200ல் போனோம். செகண்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு ஓபி சீட்லாம் போட்டு அங்கே டாக்டர்லாம் பார்த்து 10 நாள் அட்மிட் ஆகி பார்த்தோம், நல்லாச்சு. இது என்னன்னா கல்லீரல் போனதுனால மாதத்துக்கு ஒரு வாட்டி மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி வருமா. நீ என்னதான் குடிக்கலினாலும் இது வந்து தான் ஆகுமா. அது வேற கல்லீரல் வச்சாதான் வந்து, அதுவும் கல்லீரல் வைக்கிறவங்களுக்கு பாடி வந்து நல்ல இதுவாக இருந்தால் அவங்க வைக்கிறதும் உங்களுதும் கரெக்டாக இருந்தால் தான் அது பொருந்துமா, இல்லைன்னா செட் ஆகுது. அதுவும் நான் உங்களுக்கு வந்து உறுதியாக சொல்லிடுறேன், நீ கல்லீரல் வச்சாதான் பொழைப்பேன்னு எங்கள் வீட்டுக்காருக்கு நீ சொன்னியே, ஏன் பொழைக்கலன்னு எங்கள் கிட்ட வந்து கேட்கக்கூடாது. அது கூட இப்போ டைம் இல்லைம்மா, 6 மாதம் ஆகும். இப்போ 25 நாள் அட்மிட் ஆயிருந்தோம். கல்லீரல் வைக்கல அவசரப்படாதீங்க, இன்னும் 6 மாதம் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நல்லா இது நல்ல உடம்பெல்லாம் ஆகாரத்தோட வந்தீங்கன்னா வேற கல்லீரல் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி நம்ம பண்ணால் ஓகே. அது கூட வந்து 20-30% தான். வானா புள்ள ஜில்ல இருக்க அப்போ தெரியலைங்கண்ணா. அவர் இப்போ அந்த கஷ்டத்தை அவர் அனுபவிக்கும் போது தான் அவர் அப்போ இப்போ இவர் படுத்த படுக்கையாக இருக்கும்போது தான் நீ அப்போ சொன்னீங்க, எல்லாரும் சொன்னாங்க, நடிகர்கள்லாம் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இந்த விக்னேஷ் சிவன் அண்ணா சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாரு, நம்ம கேட்கல.
லாஸ்டா குடிச்சாங்களா அந்த முன்னாடி?
4 மாசமா இவர் வீட்லயே தானே இருக்காரு. சும்மா போய்கிட்டு வந்துக்கிட்டு சும்மா போவாரு வருவாரு, அவ்வளவுதான், வீட்லயே தான். அதை பாக்குறீங்களே.
ஏடா ஸ்கூலுக்கு போல?
தொடர்ந்து இதே மாதிரி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன மாதிரி உன் புள்ள வேற ஒரு பார்ல வேலை செய்வான். உன்ன மாதிரி குடிச்சு குடிச்சு தான் எங்க அப்பா செத்தே போயிட்டான். குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ஸ்கூலுக்கு போகாம பார்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். போயா.
அடுத்த விஷயத்துக்கு போறோம்னு சொல்றீங்க. சில பேர் தெரியாம தவறு செய்வாங்க, அப்ப திருத்திப்பாங்க. ஆனா சில பேருக்கு தப்புன்னு தெரியவே தெரியாது, உரைக்கே உரைக்காது. எவ்வளவு பேர் செத்தா என்ன, எவ்வளவு குடும்பம் நாசமா போனா என்ன, நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு ஒரு சில பேர் பிறவிலேயே மண்டைக்குள்ள கோளாறோடய சில பேர் வரது உண்டு. அவங்களுக்கு இது தப்புனே உணர்றதே கிடையாது. அந்த மாதிரி.